அஜித்தோட படங்கள்னாலே ஓப்பனிங் பெருசா இருக்கும். குட் பேட் அக்லியோட முதல் நாள் கலெக்ஷன் 28 கோடி வந்திருக்குது. இது அவருடைய முந்தைய படமான வலிமை படத்தை பீட் பண்ணியிருக்குது. குட் பேட் அக்லியை mythri movie makers தான் தயாரிச்சிருக்காங்க. அதுவும் தமிழ்ல இதுதான் அவங்களுடைய முதல் படம். அஜித்தோட மிகப்பெரிய ஃபேனான ஆதிக் ரவிச்சந்திரனோட மார்க் ஆண்டனி ஹிட் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்த படத்துல trisha, பிரபு, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரசன்னா நடிச்சிருக்காங்க. கெஸ்ட் ரோல சிம்ரனும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட music director GV Prakash. GV Prakash background மியூசிக்ல நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட டீசர், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்பவே இந்த படத்தோட எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறத ரொம்பவே எதிர்பார்த்தாங்க எல்லாருமே. விடாமுயற்சி விட்டதை குட் பேட் அக்லி கண்டிப்பா ஈடுகட்டும்னு ரசிகர்கள் நம்பினாங்க. அதே மாதிரி தான் இந்த குட் பேட் அக்லியும் வந்திருக்கு. இந்த படத்துல பில்லா, வாலி, அமர்கலன்னு நிறைய அஜித்தோட முந்தைய படங்களோட ரெஃபரன்ஸும் இந்த படத்துல இருக்குது. aadhik ravichandran அஜித்தோட ஒரு மிகப்பெரிய ஃபேனுன்னு இந்த படம் மூலமா நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த படம் தியேட்டர்ல ஒவ்வொரு சீனுமே தெறிக்க விடுற மாதிரி இருக்குது. இந்த படத்துல அஜித் ஒரு கேங்ஸ்டரா நடிச்சிருக்கிறாரு. ரெட் டிராகனான ஏகே தன்னோட மகனுக்காக திருந்தி ஜெயிலுக்கு போறாரு. அதே மகனுக்காக திரும்பவும் 17 வருஷம் கழிச்சு திரும்பவும் கேங்ஸ்டரா மாறுறாரு. தன்னோட மகன் ஒரு ட்ரக் கேஸ்ல ஜெயிலுக்கு போறாரு. அதை ஏகே எப்படி தன்னோட மகனை காப்பாத்துறாரு அப்படிங்கிறதா இதோட கதை. இந்த படத்துல வில்லனா அர்ஜுன் தாஸ் நடிச்சிருக்கிறாரு. அர்ஜுன் தாஸ் டபுள் ஆக்டிங்ல நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அர்ஜுன் தாஸ் தான் வில்லன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா அர்ஜுன் தாஸ் அஜித்துக்கு ஈக்குவலா வில்லனா இருந்தா கரெக்டா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் ஆயிருக்குது. படம் முழுக்கவே அஜித்தோட ஒவ்வொரு சீனையுமே செதுக்கி வச்சிருக்கிறாரு aadhik ravichandran. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனுமே மாசா இருக்குது. படம் கொஞ்சம் கூட ஸ்லோவா போகவே இல்லை. இதுல விஜயோட வசனத்தை இன்டர்வல் சீன்ல அஜித் சொல்லவும் செய்வார். கேங்ஸ்டரான ஏகே trisha வை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது. ஆனா trisha ஏகே கேங்ஸ்டரா இருக்கிறனால தன்னோட வாழ்க்கைக்கும் தன்னோட குழந்தையோட வாழ்க்கையும் பாதிக்கும் அப்படிங்கறதுனால பையனை பார்க்க விடாம தடுக்கிறாங்க. அதனால ஏகே தன்னோட தப்பை எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஜெயில் தண்டனையா 18 வருஷம் அவருக்கு கிடைக்குது. ஏகேயோட தண்டனை காலம் 3 மாசம் முடியறதுக்கு முன்னாடியே அவரோட பையன் காலேஜ் கான்வெகேஷனுக்காக கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறத கேட்கிறாரு. அதனால தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாடியே ஏகேவும் ரிலீஸ் ஆகுறாரு. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவரோட பையன் ஒரு பிரச்சனையில மாட்டி இருக்கிறது தெரிய வருது. அந்த பிரச்சனை யாரால எப்படி வந்தது, அவரோட பையனை எப்படி காப்பாத்தினாரு அப்படிங்கறதான் கதை. படம் முழுக்கவே அஜித் ஒன் மேன் ஷோவா வராரு. தியேட்டர்ல விசில் பறக்குது ஒவ்வொரு சீன்லயுமே. அஜித்தோட ஸ்கிரீன் பிரசன்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. அவரோட விண்டேஜ் லுக்கும் ரொம்பவே நல்லா வந்திருக்குது. இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனரா அனுவர்தன் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. இவங்க டைரக்டர் விஷ்ணுவர்தனோட ஒய்ஃப் தான். இந்த படத்துல அஜித்தோட காஸ்டியூம் ரொம்பவே நல்லா இருக்குது. கலர்ஃபுல்லா வித்தியாசமா இருக்குது. இந்த படத்துல அஜித்துக்கு அப்புறம் அடுத்த கேரக்டர்னு பார்த்தோம்னா சுனிலும் பிரசன்னாவும் வராங்க. படம் ஆரம்பிச்சதுல இருந்தே இவங்க 2 பேருமே வராங்க. ஆனா இவங்களுக்கு 2 பேருக்குமே பெருசா போர்ஷன் இல்லைனாலும் அவங்க கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணிருக்கிறாங்க. இவங்க 2 பேருமே ஏகே டீமோட மெம்பரா இருக்கிறாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல சுனிலுக்கும் பிரசன்னாவுக்கும் ஒரு ஃபைட் சீக்வன்ஸும் இருக்குது.
அஜித்தும் trisha வும் இந்த படம் மூலமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது 6வது படமா அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லப்போனா இந்த படத்தோட கதை ஆரம்பிக்கிறதே trisha வால தான். இந்த வில்லனான அர்ஜுன் தாஸ் இந்த படத்துல டபுள் கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அர்ஜுன் தாஸை நம்ம சீரியஸா தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல ஒரு கேரக்டர் கொஞ்சம் ஜாலியா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வில்லனை விட ஹீரோ தான் எப்பவுமே டாப்ல இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த படத்துல ரெட் டிராகன் தான் ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருக்கிறாரு. வில்லனை ஈஸியா ஊதிட்டு போற மாதிரி தான் இந்த படத்துல இருக்குது. படத்தோட டீசர் வெளியில வந்தப்போ ஏகே அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் வரும். அந்த ஏகேங்கிற வாய்ஸ் எஸ்ஜே சூர்யாவோட வாய்ஸோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா இந்த படத்துல அர்ஜுன் தாஸ் தான் வில்லனாவே வராரு. ஒருவேளை இந்த படத்துல எஸ்ஜே சூர்யா நடிச்சிருந்தா இந்த படம் இன்னும் ரொம்பவே மாசா இருந்திருக்கும். ஆனா இந்த படத்துல அர்ஜுன் தாஸ் 18 வயசா காமிச்சிருப்பாங்க. அதனாலதான் இந்த படத்துல அர்ஜுன் தாஸை செலக்ட் பண்ணவும் செஞ்சிருக்கலாம். இந்த படத்துல பிரபுவும் சின்ன சின்ன போர்ஷன்ஸ்ல வராரு. ஜாக்கி சராஃபும் நடிச்சிருக்கிறாரு. ஜாக்கி சராஃப் தான் இந்த படத்துல ஒரு பெரிய வில்லனா இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தா அவரும் சில சீன்ஸ்ல வந்துட்டு போயிருந்தாரு. இந்த படத்துல சினிமாட்டோகிராஃபியும் ரொம்பவே நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்குது. பாடல்களும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த படத்துல பழைய படங்களோட பாடல்களை ரொம்பவே அதிகமாக சேர்க்கவும் செஞ்சிருக்கிறாங்க. படத்துல காமெடியும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அஜித் நடிச்ச முந்தைய சில படங்கள் எல்லாமே சீரியஸா நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமா இருந்தாலுமே ஒரு நார்மலான படம் மாதிரி தான் இருக்கு. படத்தோட நீளம்னு பார்த்தோம்னா 2.20 நிமிஷம். படம் போர் அடிக்காம போகுது. படம் அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும். இந்த படம் அஜித்துக்கு ஒரு ஹிட் படமா தான் அமைஞ்சிருக்கு.